ஓம் சக்தி. என் தங்கமே, பல வருடங்களாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று என்னிடம் கையெடுத்து வணங்கி நின்றாய். உன்னுடைய கவலைகளை எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்தாய். இப்பொழுது சில நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று நான் சொன்னால் உன்னால் அதை நம்ப முடியவில்லை. அதை நம்புவதற்கு மறுக்கிறாய். நீ என்னிடம் கேட்கிறாய், அம்மா பல நாட்களாக, ஏன் பல மாதங்களாக, பல வருடங்களாக துன்பக் கடலில் மிதந்து கொண்டிருக்கின்றேன். துன்பமோ என்னை இறுக பற்றி கொண்டது. இப்படிப்பட்ட துன்பம் என்னை விட்டு நீங்காதா என்று பல நாட்கள் நான் ஏக்கத்தில் கழித்து கொண்டிருக்கின்றேன். கண்ணீரும் கவலையுமாய் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உங்களிடம் வந்து என்னுடைய கவலைகளை சொன்னால் நிச்சயமாக நீங்கும் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தேன். நம்பிக்கை என்பது என்னிடமிருந்து இப்பொழுது துளைந்து விட்டது. கண்ணீரில் இருந்த எனக்கு வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கை இருக்கத்தான் செய்யும். இப்பொழுது நீங்கள் சொல்லும் பொழுது சில நேரங்களில் சந்தோஷங்கள் இருந்தாலும் பல நேரங்களில் நான் பட்ட கஷ்டங்கள் தான் என் கண் முன் வந்து நிற்கின்றது. நீங்கள் சொன்ன மாற்றங்கள் எனக்கு நடந்தால் நிச்சயமாக என்னை விட சந்தோஷமாக இருக்கும் ஒரு நபரை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. நீங்கள் சொன்ன வாக்கை எனக்கு நிறைவேற்றிக் கொடுங்கள் அம்மா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்கிறாய். கண்டிப்பாக இந்த முறை உன்னை ஏமாற்ற மாட்டேன் தங்கமே. உனக்கு எப்பொழுது எதை கொடுத்தால் நல்லது நடக்குமோ அப்பொழுது அதை கொடுக்க வேண்டும் என்றுதான் இவ்வளவு காலமாக நானும் காத்து கொண்டிருந்தேன். நீ கேட்கும் நல்லதை நிச்சயமாக இன்னும் சில தினங்களில் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கப் போகின்றேன். நல்லது நடக்கும் கண்மணியே, கலங்காதே, கண்ணீரை துடைத்துக்கொள். இனி உனக்கு வசந்த காலம் மட்டும்தான் தங்கமே.